ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கந்தசஷ்டி விரதம் வந்து எளிமையாக இருக்கக்கூடிய வழிமுறைகள் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன வீடியோ தான், அதனால் வந்து யாரும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இதில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கந்தசஷ்டியின் போது என்ன உணவுகள்லாம் எடுத்துக்கொள்ளணும், எந்த உணவுலாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, எப்போ விரதம் முடிக்கணும்னு சொல்லி தான் நம்ம இந்த பதிவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் இருக்கக்கூடாது என்று பார்க்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் என்றால் நம்மளுடைய சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஓம் முருகா என்று கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீடியோவை பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கந்தசஷ்டி விரதத்தை யார் யார் இருக்கலாம்? இந்த விரதத்தை முருகப்பெருமானின் பக்தர்கள் அனைவரும் இருக்கலாம். பொதுவாக குழந்தை வரத்திற்காக தான் இந்த விரதத்தை நிறைய முருக பக்தர்கள் இருப்பார்கள். குடும்பத்தில் நிம்மதி வேண்டும் என்கிறவர்கள், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்கிறவர்கள் மற்றும் தொழில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்கிறவர்களும் இந்த கந்தசஷ்டி விரதத்தை இருப்பார்கள். ஆண்கள் பெண்கள் என இருவரும் இந்த விரதத்தினை இருக்கலாம். திருமணமானவர்கள் திருமணமாகாதவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த விரதத்தை இருக்கலாம். சஷ்டி விரதத்தை யார் தவிர்க்க வேண்டும் என்றால், மருத்துவ காரணங்களால் நீண்ட நேரம் பட்டினியாக இருக்க முடியாதவர்கள், வயதானவர்கள், நோயாளிகள் இந்த விரதத்தை வந்து முழுமையாக பின்பற்ற வேண்டாம். அவர்கள் பால், பழம் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் போன்றவர்கள் வந்து தங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரத முறைகளை மாற்றிக்கொள்ளலாம். உடல் நலம் ரொம்பவே முக்கியம் எல்லாருக்கும். கந்தசஷ்டி விரதம் இருப்பதற்கு முந்தைய நாள் அமாவாசை அன்று மாலையிலிருந்து சைவ உணவுகளை மட்டுமே உண்ண வேண்டும். பக்தர்களே, இந்த வருடம் சஷ்டி விரதம் இருக்க போகும் எல்லா முருகர் பக்தர்களுக்கும் எல்லா வளமும் செல்வமும் கிடைக்கட்டும். விரத நாள் கந்தசஷ்டி அன்று காலையில் எழும்பி குளித்துவிட்டு முருகப்பெருமான் திருவுருவம் படம் முன்னாடி விளக்கேற்றி வழிபடலாம். விரதம் இருக்கும் அன்று முழுவதும் நீர் பால் சாப்பிடலாம். சிலர் ஒன்றும் சாப்பிடாமல் முழுவதுமாக விரதம் இருப்பார்கள். விரத நாட்களில் முருகப்பெருமானின் கந்தசஷ்டி கவசம், கந்த புராணம், திருப்புகழ் பாடுவது ரொம்பவே நல்லது. கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் மாலை பொழுதில் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. விரதத்தை முடிக்கும் முறை: சஷ்டி திதி முடிந்த பிறகு இரவு எளிமையான சைவ உணவு சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். பெரும்பாலும் கோதுமையினால் செய்யப்பட்ட உணவு, ரொட்டி, சப்பாத்தி, அப்படி இல்லைன்னா இட்லி, தோசை போன்றவற்றை சாப்பிடலாம். சஷ்டி விரத நாட்களில் சாப்பிட வேண்டியவை பால், மோர், பழச்சாறு, திரவ வகைகள் சாப்பிடலாம். பழங்களில் ஆப்பிள், மாதுளை, கொய்யா சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து மகா கந்தசஷ்டி விரதத்தை வந்து மேற்கொள்ளணும். இந்த சின்ன வீடியோ தான், எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து முருக பக்தனாக இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஓம் முருகா என்று கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முந்தைய பதிவில் வந்து நம்ம வந்து இருபத்தோரு நாள் கந்தசஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், ஏழு நாள் விரதம் எப்படி இருக்கணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் கந்தசஷ்டி விரதம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வந்து பல பதிவுகள் போடப்பட்டு வருகிறது. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது போல் பதிவுகளை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட கந்தசஷ்டி விரத பதிவில் வந்து டெய்லி தலை குளிக்கணுமா, டெய்லி முருகருக்கு பூஜை பண்ணணுமா, டெய்லி நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யணுமா, முருகப்பெருமானை முருகப்பெருமானுக்கு தினமும் பூ அலங்காரம் செய்யணுமா, தினமும் வெற்றிலை தீபம் ஏற்றணுமா, காலில் செருப்பு போட்டு நடக்கலாமான்னு சொல்லிட்டு பல கேள்விகள் கேட்டுட்ருக்கீங்க. அவங்களுக்கான வீடியோ வந்து நான் விரைவில் போடுறேன். அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.